இப்போ ரஜினி கமல் இந்த ஒரு ரெண்டு ஆளுமைகளை நீங்கள் உட்கார வச்சு ஒரு விஷயத்த பண்ணுறீங்க அப்படின்னும் போது அது உண்மையிலேயே ஒரு தலைவலி பிடிச்ச வேலை. ரீசெண்டாக ஏஆர் முருகதாஸே வந்து சொன்னார், தர்பார் படத்தை வந்து நான் அவசரத்தில் எடுத்தேன், அந்த படம் சொதப்பிடுச்சு. ஒரு பெரிய இயக்குனர் நான் கோல வச்சு நிற்கிற பாலாவை பற்றி இப்படி பேசும்போது.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் சினிமா விமர்சகர் உசிலை சிவபாலன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
ரஜினி கமல் இணைந்து வழங்கும் படம் வந்து அதை பற்றி தான் பேச்சாக இருக்குது. அப்புறம் வந்து அந்த இயக்குனர் பொறுப்பிலிருந்து அவர் விலகிட்டார் sundar c. அது பரபரப்பாக பேசப்பட்டது. இப்போ அடுத்த கட்டம் அப்படின்னு பார்த்தா யார் இயக்குனர் என்பது தான். அதுக்கான தகவல் வந்து ராஜ்கமல் தரப்புலேருந்து எந்த தகவலும் இல்லை.
அது சார், ரஜினி கமல் சேர்ந்து நடிக்க போகிறாங்கன்னு சொன்ன உடனே பல படங்களை இப்போ எடுத்து நம்மலாம் ரீல்ஸாவோ ஷார்ட்ஸாவோ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் வந்து இதுக்கு இடையில வந்து கமல் சார் ஏன் வந்து ரஜினி சாரை வச்சுட்டு ஒரு படம் தயாரிக்கணும்னு ஆசைப்பட்டார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த கேள்விக்கான ஒரு விடைக்காக தானே நம்ம இதெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறதுக்கு யாரோ ஒரு பெரிய பேனர் கண்டிப்பாக ஒத்துக்குவாங்க. ஆனால் இதில் இங்கே பண்ணணும் அப்படின்னா இவருடைய தக் லைஃப் படத்துடைய ஒரு மிகப்பெரிய லாஸ் ஒன்று இருக்குது. இந்த லாஸ் வந்து கமல் சாரை பொறுத்த வரைக்கும் லாஸ் அப்படிங்கிறது அவருக்கு மட்டும் கிடையாது, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருக்குமே லாஸ். ஸோ அதை ஈடுகட்டணும். அண்ட் இன்னொரு பக்கம் ரஜினி சாருக்கு கூலியுமே ஒரு பெரிய லாஸ். அப்போது அதையுமே வந்து மேனேஜ் பண்ணி ஆகணும். பொதுவாகவே இந்த பெரிய நட்சத்திரங்கள்லாம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, முன்னாடியெல்லாம் ஒரு பெரிய பிரம்மாண்டமான படம் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, பக்கத்துலேயே லைட் ஹார்ட்டடாக ஒரு படம் பண்ணுவாங்க. இப்போ அண்ணாமலைன்னு ஒரு பெரிய படத்தை எடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப டக்குன்னு வீரா மாதிரியான ஒரு காமெடி படத்தை ஒன்று பண்ணுவாங்க. அப்புறம் திரும்ப பாட்ஷான்னு ஒன்று எடுப்பாங்க. இப்போ கமல் சார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆளம் தான் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு பொம்மல் கேஸ் சம்மந்தம் இப்படி வருவார். இது எதுக்குன்னா ஒரு லைட் ஹார்ட்டடாக ஆடியன்ஸோட மூடை வந்து ஒரு சின்ன சேஞ்ச் வரும். இப்போது சமீபத்திய காலத்தில் அவங்க ரெண்டு பேருடைய படங்களுமே இதே பிரச்சனைக்குள்ளேயே இருக்கிறதுனால இவங்க வந்து ஒரு லைட் ஹார்ட்டடாக ஒரு படம் பண்ணிடலாம், போட்ட காசு எடுக்கலாம், கமர்ஷியலாக ஒரு படம், அதே மாதிரி ஜாலியாக ஒரு படம் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இது ப்ராஜெக்டே ஒரு ஸ்டார்ட் பண்ணுறது. ஸோ இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது அடுத்த ஒரு பெரிய ப்ராஜெக்ட் நம்ம அதில் வச்சு பண்ணிடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் உள்ள இறங்கும்போது தான் இங்கே சட்ட சிக்கல் வருது. என்னென்னா காமெடி படம் எடுக்கிறதுக்கு இன்றைக்கி இயக்குநர்களே கிடையாது,
இல்லை, இளம் இயக்குநர்கள்ல யாருமே இல்லை. அவங்க வந்து இப்போ இந்த லோகேஷ் கனகராஜ் டைப்பில் தான் எடுக்க தயாராக இருக்காங்க.
யாருமே இல்லை. ரத்தம் சதை வெட்டு குத்து நீங்கள்
போதைப் பொருள் இதே தான்.
அதுதான் எங்கள் பிரச்சனை. இப்போ
ரஜினியும் அதில் சிக்கிட்டாரு தான் சங்கடமாக இருக்கு.
ரஜினி சார் ரொம்பவே சிக்கிட்டாரு. கமல் சார் கொஞ்சம் லேட்டாக வந்தார், இவர் முதல்லயே ரொம்ப சிக்கிட்டாரு. எங்க காலா கபாலியிலேருந்தே அவர் உள்ளே வந்துட்டார். இதில் இன்னொரு கொடுமை என்னன்னா, சிங்கீதம் சீனிவாசராவ் மாதிரியான ஒரு நல்ல காமெடி பட இயக்குனரை வந்து கமல் சார் இப்போ தொலைச்சிட்டு அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாரு. இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே காமெடி படத்துக்குன்னே ஒரு இயக்குனர் வரும்போது தான் sundar c வந்து ஆஸ்தானா கமர்ஷியல் கம் காமெடி டைரக்டர் அப்படிங்கிற ஒரு முத்திரை ஊத்தப்பட்டவர். ஆனால் இங்கே பிரச்சனை அது இல்லை, ஒரு சின்ன பட்ஜெட்டுக்குள்ளே sundar c சொன்ன கதை வந்து இவங்களுக்கு பிடிக்கல அப்படின்ற அந்த கன்ஃபியூஷனையும் தாண்டி இவங்க ஒரு படம் பண்ணணும் அப்படின்னும் போது கமல் சார் இன்டெலெக்சுவலாக எதிர்பார்க்குறாரு, ரஜினி சார் மாசாக எதிர்பார்க்குறாரு. இவங்க ரெண்டு பேரையுமே வந்து மேட்ச் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம். இப்போ இந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக இது வரைக்கும் நம்ம நிறையா காத்து வாக்குல செய்தி நிறையா வந்துருச்சு.
இல்லை, எவ்வளோ செய்திகள் பரவிட்டு இருக்கு.
வெங்கட் பிரபு வர போகிறாரு அப்படின்னாங்க,
நெல்சன் சொன்னாங்க, என்னென்ன பெயர்களோ வந்துட்டு இருக்கு. வெங்கட் பிரபு, நெல்சன், லோகேஷ் கனகராஜ், கார்த்திக் சுப்புராஜ்.
வரிசை தனுஷையே உள்ள கொண்டு வந்துட்டாங்க. கடைசியில் தனுஷையும் உள்ள கொண்டு வந்து எதுக்கு திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் தனுஷை கொண்டு வராங்க அப்படின்னு யோசிக்கும் போது பவர் பாண்டியில் ராஜ்கிரண் சார் கேரக்டர் வந்து ரஜினி சாரை மைண்டில் வச்சுட்டு அவர் எழுதியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் வள்ளி மாதிரி ஒரு படத்தை பார்த்து இன்ஸ்பயர் பண்ணி அந்த ரஜினி கேரக்டர் வந்து ரஜினி சார் பண்ணாருன்னா ரைட். இன்னைக்கு இருக்கிற பிஸ்னஸ் வேல்யூ வேறு இல்லை. இப்போ இட்லி கடை படத்துலையுமே அதே மாதிரி ரஜினி சார் கேரக்டர் உள்ளே வராருன்னா பண்ணலாம், ஆனால் பண்ண முடியாது இல்லையா? அப்போது திரும்பவும் தனுஷ் உள்ள வச்சு எப்படி பண்ணுவாங்க? குடும்ப பஞ்சாயத்து ஒன்று பெருசாக இருக்குது. இதை தாண்டி இப்போ எனக்கு தெரிஞ்சு அடுத்து ஆர்ஜே பாலாஜி இப்போ கொண்டு வந்து உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க.
அது மாதிரி.
ஏன் ஆர்ஜே பாலாஜியை கொண்டு வராங்கன்னா, ஆர்ஜே பாலாஜி டாக் ஷோலேருந்து சரி, அவருடைய படங்களும் சரி, காமெடி ட்ராக்கும் போயிட்டுருக்கும், சோசியல் மெசேஜ் ஒன்று போய்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து ஆர்ஜே பாலாஜி உள்ளே வந்தாலும் வரலாம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஆனால் கமல் சாரை பொறுத்த வரைக்கும் இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக என்னுடைய கெஸ் என்னவாக இருக்கும் அப்படின்னா, அவர்கிட்ட இருந்தே அசிஸ்டன்ஸாக நிறையா பேர் இருப்பாங்க இல்லையா, அதில் யாராவது ஒருத்தவங்களை எடுத்து புது இயக்குனர் படம் பண்ண போகிறார் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி, ஒரு பட தயாரிப்பாளர், அவரே வந்து எல்லா வித்தைகளையும் கற்றுக்கிட்டவர், அவர்கிட்ட ஒரு உதவியாளர் இருக்காங்கன்னா என்ன நடக்குது அப்படிங்கிற உச்சி குடுமி அவர் கண்ட்ரோலில் இருக்கும். படமும் அதே மாதிரி நட்புக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அது பாட்டுக்கு ஸ்மூத்தாக போயிடும். ஏன்னா ரெண்டு பேருக்கும் பதில் சொல்லி ஆகணும். அதனால் எனக்கு தெரிஞ்சு இது இதுக்குள்ளே தான் வரும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு.
இல்லை, பொதுவாக அந்த பெரிய ப்ராஜெக்டில் அதுக்குள்ளே வர்ற இயக்குநர்கள் வந்து அந்த ப்ராஜெக்டை விட்டு வெளியில் போக மாட்டாங்க. நிறைய பிரச்சனை இருக்கும், படம் ரிலீஸ் ஆகிடும். ஆனால் சுந்தர்சி வந்து சடனாக வந்து ஒரு 10 நாட்களுக்குள்ளே அந்த பட பூஜை மாதிரி ஒரு மாலையெல்லாம் போட்டு அதை ஓப்பன் பண்ணி அடுத்த ஒரு 4வது 5வது நாளே நான் விலகிறேன்னு போட்டார்.
சுந்தர்சி வந்து உடனே விலக காரணம் நான் பார்க்குறது என்ன தெரியுமா சார், சுந்தர்சிக்கு ஆல்ரெடி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் கமிட்மெண்ட் இருக்குது. அவர் அரண்மனை பார்ட் 25 எடுத்தாலுமே பார்க்குறதுக்கு இங்கே ஆட்கள் இருக்காங்க. 100 கூட அசால்ட்டாக அடிக்குது சார்.
அப்புறம் ஒரு 25 ஆண்டுகளாக வெற்றிப்படை இயக்குனராகவே இருக்கிறார்.
ஆமாம், ஒரு வணிக ரீதியான சினிமாவை அவரும் கரெக்டாக கொடுக்குறாரு.
ஒரு பிரேக்கே அவருக்கு இல்லை. அப்படி ரொம்ப குறைவான நபர்கள் தான் இருக்காங்க தமிழ் சினிமாவில்.
ஆமாம். ரெண்டாவது என்னென்னா, அவர் ரொம்ப ப்ரெஷரைஸ்டாக ஒரு படம் பண்ணக்கூடிய ஆள் கிடையாது சார். சுந்தர்சியோட படங்களும் சரி, சுந்தர்சி சார் இன்டர்வியூஸும் சரி, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் வந்து ரொம்ப ப்ரெஷரைஸ்டாக வச்சு உட்காந்து அதெல்லாம் கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். ஏன்னா அவர் வந்ததே மணிவண்ணன் சார்ட்ட இருந்து, அவரே ரொம்ப ஜாலியான ஆள்.
நம்ம ஜாலியாக இருக்கிற ஆளுங்க.
இப்போ ரஜினி கமல் இந்த ஒரு ரெண்டு ஆளுமைகளை நீங்கள் உட்கார வச்சு ஒரு விஷயத்த பண்ணுறீங்க அப்படின்னும் போது அது உண்மையிலேயே ஒரு தலைவலி பிடிச்ச வேலை. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே நீங்கள் திருப்திப்படுத்தி அதுக்குண்டான கதைக்களத்துக்குள்ளே கொண்டு வரணும், நிர்வாக செலவுன்னு ஒன்று இருக்குது, அதுக்குள்ளேயும் கொண்டு வரணும், இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. இதை தாண்டி கதை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போது சுந்தர் சி சாருக்கும் ஒரு விதமான காமெடி ஜான்ரா பிடிக்கும். இப்போ ரஜினி சாருக்கு அந்த காமெடி ஜான்ரா விட்டு அவர் ரொம்ப தூரம் வந்துட்டார்.
எனக்கு தெரிஞ்சு குசேலன் காமெடி படம்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்து ஒரு காமெடின்னு ஒரு படம் பெருசாலும் பண்ணவே இல்லை. ஸோ அவர் ரொம்ப தூரம் வந்துட்டார். திருப்பி வந்து இப்போ ஒரு காமெடி ட்ராக்கில் அவர் உள்ளே வரணும் அப்படின்னா அந்த ஸ்டைலு மேனரிஸும் அதுக்குள்ளே அடாப்ட் ஆகுறது அப்படிங்கிறது எப்படி இன்றைக்கி இருக்கிற ஆடியன்ஸ் ரிசீவ் பண்ணுவாங்கன்றதே ஒரு பெரிய கேள்விக்குறியான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது இப்போ சுந்தர்சிக்கு ஒரு ஆடியன்ஸ் பல்ஸ் இருக்குது. இது வரைக்கும் கேங்கர்ஸ் படம் கூட ரீசெண்டாக எடுத்தார். ஸோ அவருக்கு ஆடியன்ஸ் பல்ஸ் இருக்காங்களா, என்ன பிடிக்கும் பிடிக்காதுங்கிறது தெரியும். இப்போ ரஜினி சாருக்குன்னு போது அது மேட்ச் ஆகணும் முதல் பாயிண்ட். அண்ட் கமல் சாருக்கு வந்து எப்போவுமே காமெடிங்கிறது வந்து இழிச்சு பழிச்சு பண்ணால் பிடிக்காது காமெடி படம். அவருடைய படத்தில் எப்போவுமே வந்து ஒரு இன்டெலெக்சுவல் காமெடி தான் இருக்கும்.
ஆனால் ரெண்டு பேருக்குமே இவர் படம் பண்ணவர் தானே, அதனால ரெண்டு பேரோட அந்த இது புரியும் மனநிலை.
ஆமாம், இப்போது நீங்கள் கமல் சாரோட இன்டெலெக்சுவலான காமெடியை வந்து ரஜினி சாரால் பண்ண முடியும்னு முடியாது. இங்கே இதுதான் ஒரு பெரிய சட்ட சிக்கல். இது குதிரை கொம்பான விஷயம். இப்போது ரொம்ப வணிக ரீதியான சினிமாவும் கொடுத்துட முடியாது. அதே மாதிரி ரொம்ப லைட்டடாக படம் பண்ணணும் அப்படின்னு ரஜினி சார் ஆசைப்படுறாரு. உண்மையிலேயே அதான் ஆசைப்படுறாரு. எப்போ பார்த்தாலும் கத்தி ரத்தம் சதை இப்படியே போய்கிட்டே இருக்கே, ஒரு நார்மலாக ஒரு காமெடி படம் பண்ணலாமே அப்படின்னு கூட அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. அப்படி யோசிக்கும் போது இந்த இடத்துல சுந்தர்சி வந்து ஒரு ப்ரெஷரை ஏற்றுறாரு, கதை சொல்கிறாரு, பிடிக்கல அப்படின்னும் போது இது வேலைக்கு ஆகாது.
இது வந்து ஊதிய பிரச்சனை கிடையாதோ?
ஊதிய பிரச்சனைங்கிறது என்ன சார், ரொம்ப கம்மி சார். எப்பவுமே வந்து கமல் சார் ஆஃபீஸில் ஊதிய பிரச்சனை வந்ததா எனக்கு தெரிஞ்ச சரித்திரம் இல்லை சார். அவர் சின்ன பேமெண்ட்டோ பெரிய பேமெண்ட்டோ பேமெண்ட்டு கரெக்டாக போயிடும். அவர் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு பிரச்சனை எப்பவுமே வந்தது கிடையாது.
இல்லை, பொதுவாக மீடியாவில் என்ன பேசுகிறாங்கன்னா, லோகேஷ்க்கு இவ்வளோ சம்பளம், அதை விட ஒரு கூட கேட்டார் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இல்லை அவர் கரண்ட் டைரக்டராக இருக்கார், நீங்கள் ஓல்டு, அது மாதிரி ஏதோ பேசுன மாதிரி ஒரு மீடியாவில் தகவல்.
அந்த தகவல் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் போய் சார். லோகேஷ்க்கு வந்து 50 கோடி ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னா அவர் 2 வருஷம் ஒரு ப்ராஜெக்டில் வேலை பார்க்குறாரு. சுந்தர்சி 2 வருஷம் அந்த ஒரு ப்ராஜெக்டில் வேலை பார்க்குறாருன்னா கிடையாது. இது வந்து ஷார்ட் டேர்மில் ஜெயிலர் படம் முடிச்சுட்டு அடுத்து இவங்க 2 பேரும் பண்ண போட ஒரு அடுத்த ஒரு படத்தோட அந்த சான்ஸில் சின்னதாக வந்து ஒரு பட்ஜெட்டில் ஒரு சாதாரணமாக ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஒன்று பண்ணுறாங்க.
ஒரு லைட்டரான படம்,
இப்போ சுந்தர்சி அப்படிப்பட்ட ஒரு டேரக்டர் தானே. அவர் எதுக்காக வந்து 2 வருஷம் 3 வருஷத்துக்கு இப்போ ஒரு 50 கோடி 100 கோடி அப்படின்னா அவருக்கு 25 கோடி ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுவே பெரிய விஷயம் தானே. அவர் எவ்வளோ சம்பளம் எவ்வளோங்கிறது நமக்கு தெரியாது. பட் மோஸ்ட்லி வந்து இப்படி ஒரு
ஒரு 1 இயர்ல ஒரு ப்ராஜெக்டை முடிச்சிடுவார் அவர்.
ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது எப்படி சார் வந்து சம்பளத்தை பெருசாக எதிர்பார்ப்பாங்க? அதனால எனக்கு தெரிஞ்சு இந்த சம்பளங்கிறது வந்து என்னென்னா அது செகண்டரி தான் சார். ஃபஸ்ட்டு பிரச்சனை என்னென்னா இந்த கதைகளை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஆன் the contrary இன்னொரு பக்கம் யோசிச்சு பாருங்கள். சுந்தர்சி வச்சுட்டு ஒரு பெரிய பேனரில் பயங்கரமாக விளம்பரம் பண்ணிட்டாரு. ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்லேருந்து படமும் ரிலீஸ் ஆகுது. ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு உள்ளே போய் உட்காடுறாங்க. அந்த படத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துலையாவது காமெடி எதுவும் ஒர்க் அவுட் ஆகாமல் அன்பே சிவத்தை எதிர்பார்த்து உள்ளே போய் கடைசியில் காமெடி ஒர்க் அவுட் ஆகாமல் போச்சுன்னா அதில் யாருக்கு கெட்ட பேர் வரும்னு நினைக்கிறீங்க? மச்சான் சுந்தர்சி சொதப்பிட்டாரா, இவ்வளோதான் வரும், சிம்பிளாக வந்துடும். பொறுப்பு எல்லாமே டேரக்டர் கண்ட்ரோலில் போயிடும். அப்போ என்னன்னா ஒன்று ஹீரோவுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் எடுத்துடணும், இல்லை அப்படின்னா தயாரிப்பு நிர்வாகத்துக்கு ஏற்ற சப்ஜெக்ட் ஒன்று எடுக்கணும். இப்போ இதில் ரெண்டுலேயுமே ரெண்டு பேருடைய டேஸ்ட்டுமே வேறு வேறு. இப்போ இந்த ரெண்டு பேருக்கும் இடையில சுந்தர்சி வந்து நிற்கும் போது அவரோட டேஸ்ட் இன்னும் வேறு. அது ஒரு குழப்பத்தில் தான் இருக்கும். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அவர் அறிக்கை கொடுத்தது நல்லது தான். இப்போது ஒரு பெரிய இயக்குனர், இப்போ தயாரிப்பு நிறுவனம் கமல் சார் மாதிரி வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். லைக் வந்து இந்த படத்தில் வந்து சுந்தர்சி விலகிறார், நாங்கள் வேற ஒருத்தவங்க போடுறோம் அப்படின்னா அப்போ sundar c என்ன பண்ணார், ஏது பண்ணாருன்னு இப்படித்தான் மாறும். இதற்கு முன்னாடி இது மாதிரி ஒரு
இப்போ அவரே கொடுத்ததுனால ஒரு ஓப்பன் ஆயிட்டது.
அவரே கொடுத்ததுனால என்னன்னா ஒரு பக்கம் அவருக்கு மேலே திட்டு வரும், எப்படி இது பண்ணலாம், எவ்வளோ பெரிய வாய்ப்பை போய் விட்டுட்டு வந்திருக்க அப்படின்னா. நீங்கள் வாய்ப்பை பார்க்குறீங்க, அதுக்கு பின்னாடி இருக்கிற தலைவலியை யாரும் பார்க்கறது இல்லை. ஏன்னா இது ஒரு வாய்ப்பு தான்.
ஆமாம்.
இந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணி நீங்கள் இந்த சுச்சுவேஷனுக்குள்ள ஒரு படம் பண்ணணும் அப்படின்னும் போது அந்த படத்துக்கு உண்டான மெனக்கெடல் இருக்கு இல்லையா? இது ரீசெண்டாக ஏஆர் முருகதாஸே வந்து சொன்னார், தர்பார் படத்தை வந்து நான் அவசரத்தில் எடுத்தேன், கடைசியில் அப்படி எடுத்தேன் இப்படி எடுத்தேன், அந்த படம் சொதப்பிடுச்சு அப்படின்னாரு. அப்போது எதுக்கு அப்படின்னா நமக்கு டேட்ஸ் கம்மியாக இருக்குது, பெரிய டேரக்டர் பெரிய நடிகர் வச்சு படம் பண்ணுறோம், ஏதோ ஒன்று எடுத்து கொடுத்துறோம் அது ஓடிடும் அப்படின்றதெல்லாம் இன்றைய காலகட்டங்கள் கிடையாது. மக்கள் தெளிவாயிட்டாங்க. அதுவும் இன்னைக்கு இருக்கிற பீப்புளோட இந்த ரசனையே மாறி போச்சு. அப்படிங்கிறதுனால அவர் டீசெண்டாக போயிட்டார். இல்லைன்னா கஷ்டம். இப்போது துருவ விக்ரம் நடித்த அந்த முதல் படத்தில் கூட வந்து விக்ரம் வருவான், ஏதோ ஒரு படம், ஆதித்ய வர்மா, அந்த படத்துலேயே பார்த்தீங்கன்னா பாலா சாரை வச்சு தான் ஆரம்பித்தாங்க, எல்லாமே பண்ணாங்க.
ஓகே.
ஒரு கட்டத்து ட்ரெய்லரும் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து விக்ரம் தரப்புலேருந்து ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க, பாலாவுடைய இதில் வந்து எங்களுக்கு திருப்தி இல்லை, அதனால் நாங்கள் படத்தை வந்து ஹோல்டு பண்ணிட்டோம், நாங்கள் திரும்ப வந்து ரீஷூட் போக போகிறோம், கதையை திருப்பி மாற்ற போகிறோம், டேரக்டரை மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு பெரிய இயக்குனர் நான் கொலை வச்சு நிற்கிற பாலாவை பற்றி இப்படி பேசும்போது நமக்கு எப்படி இருக்கும்? அந்த ஒரு வழி வந்துடக்கூடாதுன்றதுனால sundar c இப்படி பண்ணது அது ஒருத்தர் மேலே.
இல்லை, இதில் என்னன்னா ரஜினி ரசிகர்களுக்கு ஒரு பெரிய மிஸ் பண்ணிட்டுறது என்ன வாய்ப்புன்னா, ஒரு காமெடியான ஒரு படம் வரும்னு அவங்க ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. ஒரு லைட்டராக ரொம்ப சிரிச்சுக்கிட்டு குடும்பத்தோடு பார்த்து வெளியே வர்ற மாதிரி ஒரு படம் இருக்கும் அப்படின்னு நினச்சாங்க.
ஆமாம்,
அது மிஸ் ஆகுது.
அது நிறையவே மிஸ் ஆகுது சார். இப்போ நம்ம sundar cன்னு வரும்போதே நம்ம அதைத்தானே சார் எதிர்பார்த்தோம். அதனால தான் ஆர்ஜே பாலாஜியை வச்சு உள்ளே பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. பட் ஆர்ஜே பாலாஜி அவர் ஒரு நல்ல ஒரு அறிவாளி, நல்ல இயக்குனர் கூட, சமூக சிந்தனையாளரும் கூட. பட் அந்த கான்ட்ரரி இங்கேயும் அதே sundar cயோட பிரச்சனை, ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணுவாரா அப்படிங்கிற ஒரு விஷயம். நம்ம எல்லாருமே ரொம்ப சிம்பிளாக கடந்து போயிடும், பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி பெரிய ஆப்பர்ச்சுனிட்டின்னு. பட் இங்கே பிரச்சனை என்னன்னா இந்த ப்ரெஷர் ஹேண்டில் பண்ணுறது எனக்கு தெரிஞ்ச தமிழ் சினிமாவில் ரஜினி கமலை வச்சு ஹேண்டில் பண்ணுற ஒரே இயக்குனர் கே.எஸ்.
கே.எஸ்.
ரவிக்குமார் தான்.
ரவிக்குமார். ஆமாம்.
அவரை வேணால் வச்சு நீங்கள் இந்த படத்தை வந்து அழகாக எடுத்து பண்ணலாமே தவிர
இப்போ நம்ம ஒரு லிஸ்ட் பேசணும்ல, இந்த டைரக்டர் இதில் இல்லாத ஒருத்தர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு சார் கடைசியில் என்ன இருக்குன்னா, கமல் சார் ஏற்கனவே வந்து ரெடி பண்ணி பண்ண படம் தான் சபாஷ் நாயுடு. அது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூல் வரைக்கும் பண்ணி அதில் அவங்க பொண்ணு அக்ஷரா ஹாசனும் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணாங்க. இதே கதையை எனக்கு தெரிஞ்சு ரஜினி நம்ம ஏன் இந்த கதையை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மேபி அக்ஷராவையே கூப்பிட்டு டைரக்ட் பண்ண சொல்லிட்டு, அதே மாதிரி ராஜா சாரும் ரஜினி சாரும் இணைஞ்சு ஒர்க் பண்ண கடைசி படம் வீரா. திரும்பவும் வந்து இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஏன் ஒரு படம் பண்ணக்கூடாது? மேபி இது வந்து ஒரு பெரிய காம்போவாக கூட இப்படி கூட மாறலாம் சார். நம்ம நினைக்கிறத எதிர்பாராததை எதிர்பாருங்கள்னு கமல் சார் அந்த இன்டர்வியூவில் சொன்னார் பார்த்தீங்களா? மேபி என்னுடைய கணிப்பு கரெக்டாக இருந்ததுன்னா சபாஷ் நாயுடு மாதிரியான ஒரு கதையை எடுத்துட்டு அக்ஷரா மாதிரி இல்லை அவங்க இதில் யாராவது ஒரு அசிஸ்டன்ட் வச்சு ராஜா சார் மாதிரியான ஒரு மியூசிக் டேரக்டர் போட்டு வீராவுக்கு அப்புறம் திரும்பவும் ரஜினி அப்படின்னு இந்த ஒரு மோடில் எனக்கு தெரிஞ்சு போயிரும்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ sundar c அறிக்கை வெளியிட்டார் தவிர பட தயாரிப்பு நிறுவனத்துலேருந்து எந்த விளக்கமும் எதுவும் வரல. ஒரு தகவலாக வரும்னு நினைக்கிறேன், இந்த படத்தை இனிமேல் இவர் இயக்குவார் அப்படிங்கிறது மாதிரி.
ஆமாம் சார், அது அவ்வளோதான் வரும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அது உடனடியெல்லாம் வராது சார். கொஞ்சம் காலம் எடுக்கும். கொஞ்சம் காலம் இந்த சென்ஸ் ரொம்பலாம் இல்லை, கொஞ்சம் அனலைஸ் பண்ணி ப்ராப்பராக, ஏன்னா ஒரு தடவை இது வந்து அவங்களுக்கே தெரியாமல் ஒரு விஷயம் நடக்குது, ஒரு அறிக்கை கொடுத்துட்டாங்க அப்படின்னும் போது தயாரிப்பு நிறுவனம், அதே மாதிரி தயாரிப்பு நிறுவனத்தை நம்பி போடுற இன்வெஸ்டர்ஸு, இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு கொஸ்டின் மார்க் வந்துடும். அப்போ அவங்க எல்லாருக்கும் திரும்ப ஒரு நம்பிக்கை போகாமல் இருக்கணும் அப்படின்னா கரெக்டாக ஹோல்டு பண்ணி எல்லாமே ஓரளவுக்கு ஸ்கெடியூல் பண்ணி ஷூட்டிங்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுற மோடில் இருக்கும்போது தான் எனக்கு தெரிஞ்ச அனௌன்ஸ்மெண்ட் வரும் சார். அதுக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு நம்புறேன்.
நவம்பர் 7 கமலோட பிறந்த நாள். அதுக்கு முன்னாடி ஒரு நாளுக்கு முன்னாடி தான் இந்த அறிவிப்பு வந்து, அதுவே பெரிய உற்சாகத்தையும் மகிழ்ச்சியும் கொடுத்த ஒரு அறிவிப்பு.
ஆமாம்,
ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 15 நாட்களாக வந்து அந்த படத்தை பற்றியான பேச்சு வந்து வேறு மாதிரி மாறி போய் பேசப்பட்டுட்டு இருக்கு. அதுதான் ஒரு இதாக மாறிட்டு.
அது ஒன்றுமே பண்ண முடியாது சார். சார் இது சினிமாவில் இப்போ மருதநாயகம் அப்படிங்கிறத பற்றி நம்ம எல்லாரும் பேசுகிறோம் சார். ஏன் மருதநாயகத்தை பற்றி பேசுகிறோம் தெரியுமா? அதில் வந்து ஷூட்டிங் போயிட்டு சில காட்சிகள் எடுத்துட்டு அந்த காட்சிகளில் வந்து ஒரு பாடல் ராஜா சாரோடைய மியூசிக்கில் ஒன்று வந்துருச்சு, அதனால் நம்ம பேசிட்டோம். ஆனால் தசாவதாரம் படம் முடித்ததுக்கப்புறம் கமல் சார் மேடையிலே பேசின ஒரு படத்துடைய பேர் மர்மயோகி. ஹேராமில் நடித்த ஹேமமாலினி, இதுலேயும் நீங்கள் ஒரு கேரக்டர் பண்ணுவீங்க, நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்தாலும் நீங்கள் வடநாட்டு மருமகளாக போயிட்டீங்க, திரும்ப வருவீங்க அப்படின்னு ஹேராமில் கூப்பிட்டு நடிக்க வச்சார். திரும்ப மர்ம. ஆனால் மர்மயோகி படத்தை பற்றி நம்ம அதுக்கடுத்து எங்கேயுமே பேசவே இல்லை. சில படங்கள் வந்து காலம் தான் கடந்து போனதுக்கப்புறம் அது மறந்துடுவோம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் எடுத்துட்டாங்கன்னா அதை பற்றி திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருப்போம். இப்போது மருதநாயகத்தை பற்றி பேசுகிற அளவுக்கு நம்ம மர்மயோகியை பற்றி பேசலை. அதே மாதிரி தான் இந்த ஒரு விஷயமும். இது கொஞ்சம் அப்படி ஆற போட்டுட்டு இந்த பிரச்சனைகள்லாம் அடங்கி ஒடுங்குற வரைக்கும் அப்படியே விட்டுட்டாங்க அப்படின்னா, ஏன்னா நீ கண்டிப்பாக வந்து ஜனவரியில் ஜனநாயகன் ரிலீஸ் ஆக போகுது. இந்த டிசம்பர் வந்த உடனே இந்த ஒரு மாதம் ஜனநாயகன் ஃபீவர் ஒட்டிக்கும். அப்போ இதை பற்றி யாரும் யோசிக்க போகிறது இல்லை. ஸோ இது மிஸ்டைரக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது ஒரு கிரிப்பாகவும் ஹைப்பாக இருக்கும். ஸோ இந்த மோடில் தான் கமல் சார் திங்க் பண்ணிக்கிட்டு இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ அன்பறிவு இயக்கத்தில் அவர் நடிக்கிறார்ல, அந்த படம் ஓரளவுக்கு முடிகிற தருவாயில் இருக்கா? இப்படி ஷூட்லாம் தொடங்கிட்டாங்களா எப்படி?
அன்பறிவோடது ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கு முடிஞ்சிருச்சு சார். ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கு ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. அது வந்து கொஞ்சம் ஏஐ, ரெண்டாவது ஆக்ஷன் சப்ஜெக்ட்டு, அதுவுமே குறுகிய காலத்தில் எடுக்கக்கூடிய ஒரு படம். ஆல்ரெடி அது டிசம்பரில் தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பட் டிசம்பரில் இப்போ கமல் சாரால் பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. என்னென்னா அடுத்த எலெக்ஷன் வருது. ஸோ அதுலேயும் அவருடைய பங்களிப்பு கொஞ்சம் தேவைப்படுது. ஸோ ஷூட்டையும் அதில் வந்து இப்போ இது பண்ண இருக்க முடியாது. இதை பேலன்ஸ் பண்ணி பண்ணுறதுக்கு அவர் தான் அதுக்கு நேரம் ஒதுக்கணும். எனக்கு தெரிஞ்சு அது வந்து ஹோல்ட் ஆகிறதுக்கோ இல்லை ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறமோ கூட தான் ஸ்டார்ட் ஆகும்னு நான் நினைக்கிறேன்.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.